The newslite பார்வையாளர்களுக்கு வணக்கம். பகுஜன் சமாஜ்வாடி கட்சியினுடைய தமிழக தலைவர் armstrong அவர்கள் கும்பலால் மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய கொலை என்பது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பேரளவு பேரதிர்ச்சியை, பேர் அதிர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. இவருடைய கொலை குறித்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் பல்வேறு தரப்பினர்களும் இன்றைக்கு தங்களுடைய ஆறுதலையும் தங்களுடைய அனுதாபங்களையும் கண்டனங்களையும் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். இன்னொரு பக்கம் armstrong அவர்களுடைய ஆதரவாளர்கள் உடலை வாங்க மறுத்து மிகப்பெரிய ஒரு சாலை மறியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் இவருடைய கொலை என்பது ஒரு அரசியல் கொலை என்று ஒரு தரப்பினர் சொல்கிறார்கள். இன்னொரு பக்கம் அவருடைய தனிப்பட்ட குடுக்கல் வாங்கல் பிரச்சனையால் நடத்தப்பட்ட கொலையாக இருக்கக்கூடும் என்று இன்னொரு பக்கமும் சொல்கிறார்கள். இன்னொரு பக்கம் அந்த armstrong அவர்களுடைய படுகொலை செய்த வழக்கில் தொடர்பில் இருக்கக்கூடிய எட்டு பேர் நாங்கள் தான் கொலை செய்தோம் என்று காவல் நிலையத்தில் இன்றைக்கு சரணடைந்து இருக்கிறார்கள். யார் இந்த armstrong, அவருடைய கொலையின் பின்னணி என்ன என்பதை குறித்து நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். பகுஜன் சமாஜ்வாடி பார்ட்டி உத்தரப்பிரதேசத்தில் ஆளுங்கட்சியாக இருந்து பிறகு இன்றைக்கு அந்த மாநிலத்தில் ஒரு கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த கட்சியினுடைய தமிழக மாநில தலைவர் தான் armstrong. இவர் கிருஷ்ணன் என்ற அவருடைய தந்தை ஒரு திராவிடர் கழகத்தின் ஒரு பெரியார் இயக்கத்தினுடைய தொண்டராக இருந்தவர். அந்த பின்னணியில் அரசியல் கற்றுக்கொண்டு வந்திருந்தாலும் இவர் ரெண்டாயிரத்தி இரண்டாயிரம் சமயங்களிலேயே இவர் மீதான ஒரு அம்பேத்கர் அரசியல் மீதான அதீத ஈர்ப்பின் காரணமாக அப்பொழுது பூவை மூர்த்தியார், அதாவது இன்றைக்கு ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய அண்ணனான ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய அரசியலினுடைய தலைவராக இருந்த பூவை மூர்த்தியார் அவர்களுடைய அரசியலில் ஈர்க்கப்பட்டு அவரோடு பயணித்த அவர் பிறகு கான்சிராம் அவர்களுடைய அரசியல் ஈடுபாடின் காரணமாக பகுஜன் சமாஜ்வாடி கட்சியில் இணைந்தார். ஏறத்தாழ ஒரு பதினைந்து ஆண்டுகளாக பகுஜன் சமாஜ்வாடி கட்சியில் அதிக ஆண்டுகள் தமிழ்நாட்டில் மாநில தலைவராக இருந்தவர் armstrong அவர்கள். இவர் ஏற்கனவே ஒரு மாமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார் சென்னையில். அதே போல அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இன்றைக்கு தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுடைய எதிர்த்து ஏற்கனவே சட்டமன்ற தொகுதியில் அவர் போட்டியிட்டவர் என்பதும் ஒரு செய்தி இருக்கிறது. இது போக அவருடைய குறிப்பிடத்தக்க செய்தி என்னவென்றால், அவர் உருவாக்கிய அம்பேத்கர் தலித் ஃபவுண்டேஷன் என்கிற அமைப்பின் மூலமாக ஏறத்தாழ ஐநூறுக்கும் மேற்பட்ட தலித்துகள், தலித் அல்லாத இஸ்லாமியர்கள் என்று அனைத்து சமூக மக்களையும் உள்ளடக்கி ஏறத்தாழ ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை அவர் உருவாக்கி இருக்கிறார். அதுபோல ஏழை எளிய மாணவர்களுக்கான கல்வி சார்ந்த விஷயத்துல மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து பல்வேறு நபர்களை படிக்க வைத்தவராக தான் armstrong அவர்கள் இருக்கிறார். அரசியல் ரீதியாக அவர் தொடர்ந்து பட்டியல் சமூக மக்களுக்கு என்னென்ன ஒடுக்குமுறைகள் நடக்கிறதோ அதற்கு எதிராக போராடக்கூடியவராகவும், மக்களுக்கான பிரச்சனைகள் வரும்போது அதற்கு தொடர்ந்து குரல் எழுப்பக்கூடியவராகவும், களத்தில் நிற்கக்கூடியவராகவும் தான் armstrong அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இவர் வந்து ஒரு அனைத்து சமூக மக்களாலும் அனைத்து தரப்பு தலைவர்களாலும் மிகவும் போற்றக்கூடிய தலைவராக தான் அவர் armstrong இருந்திருக்கிறார். எனவே அவருடைய இந்த இந்த இழப்புங்கிறது மிகப்பெரிய ஒரு பேரதிர்வை, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கே இந்த நிலையா என்று கேட்கக்கூடிய அளவுல கட்சிகளுக்கு அப்பால் அனைத்து தரப்பினர்களுடைய இன்றைக்கு இரங்கலையும் கண்டனங்களையும் இன்றைக்கு அவருடைய படுகொலைக்கு வந்திருக்கிறத பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்றைக்கு armstrong அவர்களுடைய படுகொலைக்கு காரணமானவர்கள் என்று எட்டு பேர் இன்றைக்கு வந்து காவல் நிலையத்தில் வந்து சரணடைந்திருக்கிறார்கள். இந்த எட்டு பேருடைய இந்த எட்டு பேர் வந்து நாங்கள் வந்து ஏற்கனவே இதே சென்னையில் இருக்கக்கூடிய ஆற்காடு சுரேஷ் அப்படிங்கிற ஒரு பிரபலமான ரவுடி, இவருடைய கொலைக்கு armstrong அவர்கள் பின்னணியில் இருந்தார். எனவே அவர் பிறந்த நாளுக்காக நாங்கள் காத்திருந்து இவரை கொலை செய்தோம் என்று ஒரு தரப்பினர் சொல்கிறார்கள். இன்னொரு பக்கம் இந்த கொலைக்கு வந்து பின்னணியில் அந்த வரைபடம் போட்டு கொடுத்ததெல்லாம் அந்த பகுதியை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் தான் இதற்கான பின்னணியில் இருந்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி எல்லாம் செய்திகள் வரதா பார்க்கிறோம். இதுக்கு இன்னொரு பக்கம் பகுஜன் சமாஜ்வாடி கட்சியினுடைய ஆதரவாளர்கள் இது முழுக்க முழுக்க திசை திருப்புகிற வேலை. இவர் armstrong அவர்கள் தொடர்ந்து தொடர்ந்து பட்டியல் சமூக மக்கள், தலித் மக்களுடைய உரிமைகளுக்காக தொடர்ந்து களத்தில் நிற்கக்கூடியவர். எனவே இவருடைய படுகொலை என்பது ஒரு அரசியல் படுகொலையாக தான் இருக்க முடியும், இதில் தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்க முடியாது என்று ஒரு பக்கம் அவர்கள் சந்தேகத்தை எழுப்பி கொண்டு இருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த கொலை என்பது ஒரு தனிப்பட்ட அரசியல் படுகொலையா? அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக armstrong அவர்கள் வந்து ஏற்கனவே சில வழக்குகள் இருப்பதாகவும் கிரிமினல் வழக்குகள் இருக்கிறதாகவும் செய்திகள் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்படியான ஒரு தலை ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவர்கள் இந்த மாதிரியான அரசியல் தளத்துக்கு வரும்போது அவர்களை இப்படி கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடியவர்கள், அவர்கள் இந்த மாதிரியான சட்டவிரோத போக்குகளை கையாளக்கூடியவர்கள் என்கின்ற ஒரு பொது புத்தியிலிருந்து இன்றைக்கு பலர் பேசிக் கொண்டிருக்கிறதா பார்க்க முடியுது. ஏற்கனவே தொடர்ந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள், வளர்கின்ற இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரியான தாக்குதலுக்கும் கொலைகளுக்கும் ஆட்படுறது இப்போ தொடர்கதையாக வந்து கொண்டிருக்கிறதா பார்க்கிறோம். எனவே தமிழக அரசு இந்த விஷயத்துல ஒரு உடனடியாக நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அதுதான் அந்த பகுஜன் சமாஜ்வாடி கட்சியினுடைய இன்றைக்கு போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய பலருடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. ஏனென்றால் இந்த விஷயத்துல ஏற்கனவே மூன்று முறை காவல்துறையினர் armstrong அவர்களுக்கு கொலை அச்சுறுத்தல் இருப்பதாக தகவல் சொன்னதெல்லாம் ஒரு செய்திகள் போடுகிறார்கள். அப்படி இருக்கும் போது காவல்துறையினர்களுக்கு தெரிந்துதான் இந்த படுகொலை நடந்ததா? எனவே எங்களுக்கு காவல்துறையுடைய விசாரணையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று ஒரு தரப்பினர் இன்றைக்கு சந்தேகத்தை எழுப்புகிறார்கள், கோரிக்கையை வைக்கிறார்கள். இன்னொரு பக்கம் ஒரு பொது தலைவராக இருந்து அனைத்து சமூக மக்களுக்கும் இதை அரவணைக்கக்கூடிய ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவராக இருக்கும்போது அவருக்கு ஒரு பொதுவான இடத்தில் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இப்படியான ஒரு கொலைகளை செய்யப்பட்டிருக்கிறார். எனவே அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு பொதுவான இடங்களில் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இன்னொரு தரப்பினர் வைக்கிறாங்க. அவருடைய armstrong தரப்பினர்கள் வைக்கிறதா பார்க்க முடியுது. எனவே இந்த வழக்கு என்பது தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய சட்ட ஒழுங்குக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் ஒரு தேசிய கட்சி, ஒரு உத்தரப்பிரதேசத்தில் ஆளுங்கட்சியாக இருந்த ஒரு கட்சி, அதனுடைய தலைவருக்கே இந்த நிலையா என்றால் ஒரு சாதாரண மக்களுடைய நிலை என்னவாக இருக்கும், சாதாரண ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நிலை, இஸ்லாமியர் நிலை என்னவாக இருக்கும் என்கிற ஆயிரம் கேள்விகளை இந்த கொலை நமக்கு ஏற்படுத்துவதா பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துக்கு பின்னாடி ஒரு லேண்டு பிரச்சனையோ அல்லது தனிப்பட்ட பிரச்சனையோ என்ன இருக்குது என்பதை விசாரணையில் தான் பின்ன வரும். ஆனால் இன்றைக்கு ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் ஒரு மக்களுக்கான போராட்ட காலத்தில் இருந்தவர் இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய வழக்குக்கு என்ன காரணம், இந்த கொலைக்கு பின்னணி என்ன என்பதை விசாரணையை மிக துரிதமாக இவர்கள் மீது நடத்த செய்ய வேண்டும். தமிழக முதல்வர் அவர்களும் இந்த வழக்கை விரைந்து நடத்த வேண்டும், குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனையை பெற்றுத் தருவோம் என்று உறுதி கொடுத்திருக்கிறார். எனவே armstrong அவருடைய படுகொலை என்பது இன்றைக்கு வெறும் இந்த விஷயம் மட்டுமல்ல, ஏற்கனவே தீபக் ராஜா படுகொலையாக இருக்கட்டும், இப்படி தொடர்கதையாக இது மாதிரியான படுகொலைகள் நடந்துகிட்டு இருக்கிறது. எனவே தமிழ்நாடு என்பது இன்றைக்கு ஒரு ஒரு சிறை, மத்திய சிறைகள்லாம் எண்ணிக்கை எண்ணிக்கையை விட அதிகமாக சிறை கைதிகள் இருப்பதாகலாம் தகவல்கள் அண்மையில் வரதா பார்க்க முடியுது. எனவே தமிழ்நாடு என்பது ஒரு அமைதியான மாநிலம், ஒரு கல்வியில் முன்னேறிய மாநிலம் அப்படிங்கிற சொல்லுகிறோம், சமூக நீதியில் முன்னேறிய மாநிலமாக இருக்கிறது என்றெல்லாம் நாம் பெருமை பேசுகிறோம். இப்படியான சூழல்ல இந்த மாதிரியான கும்பல் மோதல்கள், கும்பல் தாக்குதல்கள், கூலிப்படைகள் கூலிப்படைகளுடைய தாக்குதல் என்பது அதிகரித்து வருவது என்பது தமிழ்நாட்டுக்கு ஆரோக்கியமானதா? இதை ஏன் தமிழக அரசு இவ்வளவு சீரியஸாக பார்க்க மாட்டேங்கிறதா? அல்லது காவல்துறையினர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? வெறும் அரசியல் பழிவாங்கல், ஒரு அரசியல் கைதிகள் என்று வரும்போது சந்தேகத்தின் அடிப்படையில் இவர்களை கைது செய்கிறார்கள், இவர் இந்த இவர்களால் இந்த பிரச்சனை வரும் என்று ஒரு அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கைகளாம் செய்யக்கூடிய காவல்துறை ஏன் இந்த மாதிரியான கும்பல் ரவுடிகளை, கும்பல் படுகொலை செய்யக்கூடியவர்களை, குற்றம் செய்யக்கூடியவர்களை ஏன் இவர்களை முன்பதாகவே தடுப்பது இல்லை? ஏன் காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? இதற்கு தானே காவல்துறை உருவாக்கப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஊர்களிலும் காவல் ஸ்டேஷன், காவல் நிலையங்களை வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு மாநில, ஒவ்வொரு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும், ஒவ்வொரு மாநகரத்துக்கும், ஒவ்வொரு நகரத்துக்கும் என்று இதற்கு தானே காவல்துறையினர் இருக்கிறார்கள். காவல்துறையினர் தமிழ்நாட்டில் ஒரு சட்ட ஒழுங்கை காக்குகிறார்களா அல்லது இந்த மாதிரி விஷயங்களில் அவர் என்ன செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற கேள்விதான் வருகிறது. எனவே இந்த மாதிரியான கும்பல் கொலைகளும் இந்த மாதிரியான குற்றஞ்செயல்களும் பெருக்கெடுப்பது என்பது காவல்துறையினால் இன்றைக்கு ஆளக்கூடிய தமிழக அரசுக்கு ஒரு அவைப்பெயரை தான் ஏற்படுத்தும். ஒரு பக்கம் அரசியல் ரீதியாக திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு பல்வேறு நலத்திட்டங்கள் வாயிலாக மக்களின் நன்மதிப்பை பெற்றிருந்தாலும் காவல்துறையினருடைய இந்த அலட்சிய போக்கும் காவல்துறையினுடைய இந்த செயல்களாலும் தான் இன்றைக்கு தமிழக அரசுக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய வேலையை தான் இந்த மாதிரியான செயல்கள் செய்யும். எனவே தமிழக அரசு காவல்துறையினரே இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப சென்சிட்டிவாக பார்க்கணும், ரொம்ப சீரியஸாக இந்த விஷயங்களை பார்க்கணும். காவல்துறையினரை சரியான வகையில இங்க இருக்கக்கூடிய உளவுத்துறையும் சரியான வகையில செயல்படுத்துறது தான் தமிழ்நாட்டுடைய ஆரோக்கியத்துக்கும் பாதுகாப்புக்கும் நன்மை பயக்கும். அதுதான் இந்த அரசுக்கான ஒரு நல்ல பேரை ஏற்படுத்த முடியும். எனவே இன்னைக்கு armstrong அவர்களுடைய படுகொலை என்பது ஒரு இறுதியாக இருக்க வேண்டும். ஏற்கனவே கள்ளக்குறிச்சி அதே போல இந்த மாதிரியான தொடர் சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையினர் இந்த மாதிரியான தலைவர்கள் இந்த மாதிரி அரசியல் விஷயங்கள்ல இன்னும் கூடுதல் கவனம் எடுத்து பார்க்க வேண்டும் என்பதுதான் நாம் இந்த காணொலியின் வாயிலாக சொல்லிக்கொள்வது.